இன்னைக்கு உங்களுக்கான அட்வான்டேஜ் டாஸ்க் முறுக்கு புழியறதுல அமைய போகுது. மாவு தனியா கொடுத்துருவோம், தண்ணி தனியா கொடுத்துருவோம். இதை கரெக்டான பதத்துல உருவாக்கி அதை இதுக்குள்ள போட்டு இப்படி அழுத்தி முறுக்கு சுடுறது டாஸ்க்னு நினைப்பீங்க.
அட அரமண்டக்காரா.
3 எழுத்து வார்த்தைகளா நீங்க அமைச்சு ஒவ்வொன்னா கொடுக்கணும். எத்தனை வார்த்தைகள்?
என்ன அமைச்சுக்கணுமா? என்ன அமைச்சு?
அம்மச்சின்னா பாட்டி.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இல்லப்பா, ஆ ஆ இ ஈ அந்த மாதிரி.
அப்படி இல்லப்பா. ஆ இப்பா அப்பா
தா இம்மு தாமு
ஆ அப்பா தாமு அழகு தமிழ்.
எப்படித்தான் யோசிக்கிறாங்களோ.
அண்ணே அக்கா ஆ இக்கா அது பண்ணலாமா அண்ணே?
ஆ இக்கா அக்கா பண்ணலாம்.
ஆ இக்கா பண்ணலாம், இத பண்ண கூடாது.
அடே பேயில போமா.
இரு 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 இரு.
டைம் ஸ்டார்ட் நவுடி. நாங்க இதெல்லாம் பண்ணலாம். அதெல்லாம்
ஏய் ராஜா மாதா கிட்ட ஆர்டர் பண்றியா?
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
சார் எங்க சார்? வேர் is the சட்டி சார்?
என்ன நடக்குது இங்க?
ஏய் இருங்க, அவன் கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இங்க பாரு.
அட பாவி,
தண்ணி நீ போட்டிருக்கியா?
ஏய் என்னது இது?
அடமலா ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
இது உள்ள கொட்டு, இது உள்ள கொட்டு.
சாமி கும்பிடல.
கும்பிட்டாச்சு.
அப்பனே முருகா.
ஏய் அப்படி போடாத. அந்த விஸ்கர் எடுத்துட்டு விஸ்க் பண்ணிட்டே இரு.
வேலை சொல்லியே கொல்றாங்கய்யா.
ஒரு கையில வாட்டர் லெஃப்ட் ஹேண்ட்ல எடு, லெஃப்ட் ஹேண்ட்ல இந்த ஜக்.
நல்ல சுத்தமான நீரில் பாதிக்கு பாதி கரும்புச்சாறும் சேர்த்து.
அவ்வளவு தண்ணி வேணாம் வேணாம் வேணாம். அப்படியே
கிண்டட்டா. இதுல போடணும் எடுத்து அதனை.
இதுல போடணும். தண்ணி போட்டு முதல்ல மிக்ஸ் பண்ணணும்.
தண்ணி போடணுமா?
எது?
ஏய் எல்லாரும் தண்ணி போட்டாங்க.
எல்லாம் தண்ணி போட்டாங்கன்னா வைன் ஷாப் போவாங்க போல.
உன் மனசுல நீ என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
தண்ணில நான் கை எப்படி வைக்கிறது?
லூசு பண்ணே. இந்தா. வேற ராஜ மாதா மூஞ்சிலே குத்துற பாரு.
என்னடா எனக்கு மதிக்க மாட்டேங்கிறா.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ? என்னவென்று சொல்வதம்மா வஞ்சி அவள் பேரழகி.
புகழ் ஷபானாவை பகச்சிக்கிட்டீங்க வந்து இருக்க.
மாமா,
அதுக்கு என்னங்கிற இப்ப?
ஏதோ உங்களுக்குள்ள பெரிய பஞ்சாயத்து இருக்கும் போல இன்னைக்கு.
பாக்குறியா? கொஞ்சம் தெரியாத மாதிரி பாரு. சபு
லவ் தான். It's always love.
ஆனா மூஞ்சில அந்த புன்னகை கம்மியா இருக்கேடா.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
கை வச்சு பாரு.
யார் மேல கை வைக்கணும்?
நான் மேல கை வைக்கிற மாதிரி நீ அதுல கை வச்சு பாரு.
கோவப்படாதீங்க சார், சும்மா தமாத்துக்கு சொன்னேன்.
மிக்ஸ் பண்ணு.
நேத்து தான்டா மெனிக்யூர் பண்ணேன்.
அப்படியா? நேத்து தான் என்னோட கத்தியை நான் ஷார்ப் பண்ணேன்.
ஏன்டி இப்படி எல்லாம் உயிர் எடுக்கிறேன்?
அங்க பண்ணு பண்ணு, சீக்கிரம் பண்ணு.
எப்படி எல்லாம் ஓட்ட வேண்டியதா இருக்கு.
3 விரல் மறுமுனை திருப்பி, இந்த 3 விரல் மறுமுனை திருப்பி பிசைந்து விடுகிறேன்.
பிசைங்கள் பிசைங்கள்.
அதாவது மக்களே பாத்தீங்க அப்படின்னா ஷபானாக்கு வந்து கடைசியா கிடைச்சது டாலி தான். வேற வழியே இல்லைன்னு பேராயிட்டு
கடைசியா கிடைச்சாலும் லேட்டஸ்டா கிடைச்சிருக்கு.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
ஏன்னா கிடைச்சவங்க கிட்ட இப்படிதான் இவங்க நடிப்பாங்க பிடிச்ச மாதிரியே. பட் ஷபானா மனசுல என்ன இருக்கு?
சத்தியமா சொல்லிட்டா, டாலி வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஏய் உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும்.
மந்திரமுகி இதுக்கெல்லாம் மயங்கிறாத, அந்த பாம்பே இதை விட நல்லா பண்ணும்.
அவ மட்டும் என்ன ஏமாத்துனா
அந்த வெடுக்கு வெடுக்கு நாட்டை இடுப்ப நம்ம கழட்டி ஒட்டியானம் பண்ணி போட்டு போய் சாக்குறத.
சோலி முடிச்சு.
அம்மா.
அன்பு. அம்மானா ஒரு துணைக்கான வருதுல, துணைக்கால் இன்னொரு துணைக்கால் துணை. அம்மா துணைக்கு வரல மேடம். ஒரு துணைக்கால் வருதுல எக்ஸ்ட்ரா எழுத்து.
ஓகே,
அதனால அது வேணாம்.
ஆஹா,
ரொம்ப போடாதே, உனக்கு ஸ்பீடே இல்ல.
இந்த மாதிரி வேலையெல்லாம் எனக்கு தான் தெரியுமாக்கா.
என்ன மேடம் சொல்றீங்க? இப்ப பாருங்க மேடம்.
அவ்வளவுதான் போடு.
என்னால முடியலடா.
நான் சொல்றதுக்கு இல்ல, நான் சொல்றத மட்டும் நீ செய்.
போட முடியாது இதுல. என்னையும் காயலை பத்த வச்சிட்டீங்களா இல்லையா?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
ஏதாவது தெரிகிறதா?
நல்லா நமக்கு. ஐயா, இது என்ன காக்கா ஆய் போன மாதிரி.
என்னங்க
ஆத்தி
இருங்க இருங்க, இப்போ வரோம் பாருங்க.
அதில் என்னடா தேடுகிறாய்? அதில் என்ன தேடுகிறாய்?
என்னங்க பீஸ் பீஸா வருது?
படாத பாடுபடுத்துறாளுங்க.
அப்படியே நான் ரெடி பண்ணிடுறேன்.
ஆவ அளவரிசையில எழுதுன மாதிரி இருக்கு. அப்படியே பொறுமையா அப்படியே
முடிஞ்சு போச்சியா? எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஐயோ,
என் நிலைமையை பாத்தியாடா.
நீ தண்ணி
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
சுனிதாவுக்கு இது தெரிஞ்சிருக்கும் நான் நம்பினேன். ஏன்னா பல சீசனா இருக்கா இல்லையா, இந்த டாஸ்க்லாம் கொஞ்சம் அவளுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்தபடி அப்படி பண்ணுவான்னு பார்த்தா சுத்தமா தெரியலங்க.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
சரி போடு, இதுக்கு மேல போடு. நமக்குன்னா முறுக்கு மாதிரி தெரியாது.
ஐயோ, இவனை வச்சிட்டு நான் எப்படித்தான் சமாளிக்க போறனோ தெரியலையே.
பைத்தியமா இவன்?
தீபாவளிக்கு ஜாலியா முறுக்கு சுடுற போல.
அண்ணே, ஆ போட்டா அது தீபாவளி கோலம் மாதிரி வருதுண்ணே.
ஏன் ஏன் இப்படி எடுக்கிறீங்க டக்கு டக்குன்னு? ஐயோ, எடுத்து நான் அங்க வர பண்றீங்க.
உனக்கு தான் தெரியும்ல, தெரிஞ்சுட்டு வந்து ஏன் கேக்குற நீங்க?
சூப்பர். டா டா போடு, டா போடு, டா போடு, டா போடு, டா டா டா
டா டா டா டா டா டா டா டா டா டா.
டா ஐயோ, இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார் எஸ்ஐ சார்.
சரி பாவம் எடுத்துருவோம்.
நீ வெற்றி பெற லாயக்கில்லை.
ஐயோ, எடுத்துடலாம்.
உன்னை ஐடி விவசாயி, திறமையானவன், புத்திசாலி, மேதாவி என்று நினைத்தேன்.
இங்க பாரியா,
ஒவ்வொரு டாவையும் டார் டாராக கிழித்துக் கொண்டிருக்கிறாய்.
கரெக்டா கட்டுவிட்டா.
தடுக்க நினைக்கிறாயா?
இல்ல இல்ல இல்ல.
இந்த பாகுபலியின் வெற்றியை பறிக்க நினைக்கிறாயா?
ஜெயித்து விடலாம், ஜெயித்து விடலாம். டா போடுங்கள்.
கிழித்து விடலாம் உன்னை வைத்துக் கொண்டு. நானும் டா போட்டு போட்டு அனுப்புகிறேன், நீ டாட்டா காட்டி காட்டி அனுப்புகிறாய். மரியாதையாக உள்ளே போட்டு பொறித்து எடு.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
மா போடு.
மா
மா உம்மா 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 உம்மா.
மா பண்ற பண்ற மேடம், பண்ற மேடம்.
இந்த விளையாட்டுத்தனத்தை எல்லாம் வீட்டுல மூட்டை கட்டி வச்சிட்டு வரப்பார்.
துணைக்கால்.
மாமா மாமா ஆயுதம்.
மாமா
மாமா
ஆயுதம், ஆயுதம் கொண்டு வாருங்கள் மாமா.
ஏன்டா இந்த கத்து கத்துற?
ஏய், இங்க வாடா.
மாமா கையில் பிடிப்பது போல வைத்தியக்காரா நாசமாக அடிக்கிறார்கள்.
சாவுல புளிய மரத்துக்கும் சாவும்ல செத்த பையல.
உள்ள போடு, உள்ள போடு. யா.
இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
நீ ஒரு சீனியர் எக்ஸ்பீரியன்ஸ் கோமாளி. நான் என்ன முறுக்கு சுடுவதில் 3 டிகிரியா வாங்கியிருக்கேன்.
இருந்தாலும் எவ்வளவு எபிசோடா இதெல்லாம் பண்ணிருக்கோம்.
அப்ப அது நீங்கள் பண்ணலாம்.
கூட கூட பேசாத.
தேவையில்லாம
பேசிக்கிட்டு இருக்காத, வரவங்க போறவங்க கட் பண்ணு. நான் அவரை சொல்லிட்டு இருக்கேன் சார்.
சேட்டை ஒரு அதிகாரி ஆச்சே, பாவம் ஒரு வணக்கத்தை வச்சுட்டு போவோம்னு இல்லாம.
லெக்ஷன் லெக்ஷன் கூப்பிடுங்க.
லெக்ஷன்
லெக்ஷன் இல்லங்க, ரக்ஷன்.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
குரேஷி படம் 1, பரம் 2, மடம் 3, அவ்வளவுதான். இன்னொரு மரம் கொடுத்திருக்கேன், அந்த ரா சரியா வரல.
இத முதல்லயே சொல்லக்கூடாதா
தம்பி? இப்ப கிடையாதுமா.
ஐயோ இங்க பாருங்கள், மா வேண்டுமா, தா வேண்டுமா, தா வேண்டுமா, இதோ பாருங்க.
எத்தனை டா இருக்கு பாருங்கள்.
ஒரு மனிதனுடைய உழைப்பை இப்படி இது பண்ணாதீங்க. அப்பா டைம் அவுட் முடிச்ச உடனே கூப்பிட்டீங்கப்பா.
அடுத்த டைமிங் தானே பிஃபோர் பாப்போம். உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ நீங்க அதை சொல்லலனா கூட நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருப்பேன். டைம் அவுட் ஆகுது இல்லையா?
அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன், ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல.
ஷபானா அண்ட் டாலி அவங்களோட பிளேட்ல என்னெல்லாம் வந்திருக்குன்னு பாப்போம்.
செஃப் மாமா.
என்னாச்சு?
செஃப் மாமான்னு கூப்பிடுற, புரியலையே.
எப்படி மாமா இப்படி திறந்த புத்தகமா இருக்கீங்க?
மாமா.
மாமாவா?
மாமா.
மாமா 2 எழுத்து
இல்லையே. மா.
நாங்க சொன்னது
மாமா இல்ல, மாமா 2
3 எழுத்து முறுக்கு போட்டி இது.
ஆஹா.
சபானா, மாமா 3 எழுத்தா 4 எழுத்தா?
ஒரு நிமிஷம் செஃப்.
மாமா 3 எழுத்தா 4 எழுத்தா?
சொல்லுங்கடா.
என்ன பண்ற?
4.
நாலா?
ஓ, காலேஜ்ல சேர்க்கறாங்க சார், காலேஜ்ல.
சாரி செஃப், 2 எழுத்து.
என்னால முடியலடா.
அடுத்த வார்த்தை.
அப்பா.
அப்பா. சரி, ஓகே. அடுத்தது கபடி.
கபடி.
ஏன் இப்படி பாக்குறாரு?
அது கொஞ்சம் கபடியில காலை பிடிச்சி ஏத்துறாங்க சார் கபடியில.
காவாது?
காதா காதா செஃப்.
இது காமாரி தெரியலையே. அது
தெரியும் தெரியும், கொஞ்சம் உத்து பாருங்க
சார். காமாரி இல்ல, நல்லா கரு கருன்னு கரிச்சு வச்சிருக்காங்க.
கரெக்ட்.
அம்மா.
இருங்க, அம்மா.
பாசம்.
மா வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா வந்திருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல.
அம்மானாலே எக்ஸ்ட்ராவா தான் சார் இருக்கும்.
ஆஹா, ஓப்பனிங்கே நமக்கு ஒர்க் அவுட் ஆயிருச்சு.
பாசம்.
பாசம்.
அம்மா மேல இருக்க பாசத்துல அது.
இது பாவாக்கா? அது
பாசம் அதிகமாயி கொஞ்சம்.
அது பாவக்காவா பாசமா புரியல.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
அடுத்தது சொல்லுங்க.
மாசம். மாசம்.
மாசம், ஓகே. அடுத்தது அப்பா 4. அடுத்தது அன்பு.
அன்பு.
அன்பு ஜெயிக்குமா?
அன்பு ஜெயிக்கும், ஜெயிக்கும், அன்பு ஜெயிக்கும்.
சரி, அப்பா சொல்லிட்டாரு, அதனால 5.
ஓகே, சுந்தரி அக்கா தங்கதுரை அண்ணா 5 பாயிண்ட். முற்றிலும் மாறுபட்ட வேறுபட்ட 2 பேர் சேர்ந்து ஒரே விஷயத்தை பண்ணிருக்காங்க. உமேர் அண்ட் சர்ஜின் அவங்க டேபிள் பாப்போம்.
உங்க வார்த்தைகள் வந்து அவ்வளவு தெளிவா கிளியரா சூப்பரா பண்ணிருக்கீங்க.
ரொம்ப குஷியோ.
சுந்தரேகா அண்ட் உமர் ரெண்டு பேரும் அட்வான்ஸ் டாஸ்க் வினர்.